வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறையின் கீழ் பத்திரம் கேன்சலேஷன் பண்ண வேண்டும் எனில் நீங்கள் ஒன்பது சதவீத கட்டணம் செலுத்தி உங்களோட பத்திரப்பதிவை ரத்து செய்தீர்கள். அதற்கு பதிலாக ஆயிரம் ரூபாய் செலுத்தி உங்கள் பத்திரத்தை உங்களோட நேமுக்கே மாற்றிக்கொள்ளலாம். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஒரு நிலம் அல்லது வீடு என எந்த சொத்து வாங்கினாலும் அதனை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் கிரைய பத்திரமாக பதிவு செய்வார்கள். இந்த பதிவுக்கு தமிழக அரசு முத்திரைத்தாள் கட்டணமாக ஏழு சதவீதமும் பதிவு கட்டணமாக இரண்டு சதவீதம் ஆக மொத்தம் ஒன்பது சதவீத கட்டணம் வசூலிக்கப்படுது. கிரயம் முடித்தவர்கள் மீண்டும் அந்த கிரயத்தை ரத்து செய்யவும் சட்டத்தில் இடம் உண்டு. இரு தரப்பும் சேர்ந்து இந்த ரத்து ஆவணம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு ரூபாய் ஐம்பது கட்டணம் செலுத்தப்பட்டு வந்தது. ஆனால் இந்த பத்திரத்தில் இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது என்று முத்திரை குத்தப்படும். அதாவது இந்த ரத்து ஆவணம் மூலம் புதிதாக சொத்து வாங்கியவர் பெயரிலேயே அந்த சொத்து இருக்கும். எனவே கிரயத்தை ரத்து செய்வதால் எந்த பலனும் இல்லாமல் இருந்தது. அதனால் பெரும்பாலானோர் கிரைய ரத்து ஆவணம் செய்வதற்கு பதில் மீண்டும் புதிதாக ஒன்பது சதவீதம் கட்டணம் செலுத்தி அவர்கள் பெயரில் மாற்றம் செய்து கொண்டனர். ஆனால் மீண்டும் அவர்கள் ஒன்பது சதவீதம் கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கிடையே கிரைய ரத்து ஆவணத்தில் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பத்திரப்பதிவுத்துறை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி கிரைய பத்திரத்தை ரத்து செய்தால் அதற்கு ரூபாய் ஆயிரம் கட்டணம் செலுத்த வேண்டும். அந்த பத்திரத்தில் முன்பு இருந்தது நடைமுறையான இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது என்று முத்திரை குத்தப்படாது. இதன் மூலம் ஏற்கனவே சொத்து விற்பனை செய்தவர் பெயருக்கு மீண்டும் அந்த சொத்து சென்றுவிடும். இந்த புதிய நடைமுறை உடனடியாக அமலுக்கு வந்துள்ளதாக பத்திரப்பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. ஸோ இனிமேல் இந்த முத்திரை வந்து கேன்சலேஷன் முத்திரை குத்தப்படாது. அது இல்லாமல் ஆயிரம் ரூபாய் செலுத்தினாலே போதும், ஒன்பது சதவீத கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை இல்லை. ஸோ இது வந்து மக்களுக்கு ஒரு சூப்பரான நியூஸை பதிவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.